அது ஒரு வாங்கி தின்னி நாய் அது. அது வந்து எல்லாரும் பிச்சை எடுக்கிற நாய் அது. முத்தாருன்னு சொன்னால ஒரு கேவலங்கெட்ட ஒரு மனுஷன். யாரு காசு கொடுக்குறாங்களோ அவங்க காலில் போய் விழுந்துருவாரு. முத்தான பிள்ளைகளை பெத்து கொடு, சத்தான உணவை தருகிற கொடுத்தது எங்கள் தாத்தா. இதையெல்லாம் சொன்னிய தாத்தா முத்து முத்தா மூணு ஊர்ல புள்ள பெத்து வச்சிருக்காரு, அதை சொன்னியா கிருஷ்ணமூர்த்தி என்ன? அதாவது பாதி தமிழ்நாட்டையும் பாதி ஆந்திராவை கலக்கக்கூடாது. உன் பேர் சொல்லவே அசிங்கமா இருக்கடா முத்தாரு. ஆஹ் யாரா குப்பை? ஏண்டா குப்பையில கொடுக்கிற கேவலமான ஒரு நரவல்னா அது நீ தான். குப்பையாச்சும் அள்ளுவாங்க, அந்த இதை போய் மலத்தை அள்ளுவாங்களா? குப்பையில கிடக்குற மலம் தான் நீ முத்தாரு. உனக்கு வந்து சூர்யா ஒருத்தர் இருக்கிறான் சொம்படிக்கிறதுக்கு உன் கூட. இருட்டறைக்கு யார் போனது? இருட்டறைக்குள்ள அந்த புடவை தொங்குது, அது யாரோட புடவை, அது யாரோட முந்தானி, இந்த ஜாக்கெட்டை தூக்கி பார்த்து எந்த சைஸ் இது, இது யார் போட்டிருப்பா, இந்த மாதிரி கற்பனையில வாழ்ற நாய் ஒரு பெத்த பிள்ளை அடக்க துப்பு இல்லையே. என்ன சார் இப்படி விட்டுட்டீங்க? திருச்சி சிவா சார் அவர்களை நீங்க என்ன பண்றீங்க? உங்க பிள்ளைய பெத்து புறம்போக்கா விட்டுட்டீங்க. சாரு திமுக ஆளு, திருச்சி சூர்யா திமுக ஆளு, இன்னும் ரெண்டு மூணு லேடிஸ் இருக்காங்க வாடகை வாய்கள். அவங்க எலெக்ஷன் டைம்ல கவனிங்க போவானுங்க, பெங்களூர் போவானுங்க. இந்த பக்கம் ஒன்று இருக்கு, ஒரு அம்மா இருக்கு ஒன்று, இன்னொரு அம்மா இருக்கு, ஒரு அம்மா கருவாட்டு லட்சுமி ஒன்று இருக்கு. இவங்களெல்லாம் கூப்பிடுவாங்க, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்தை கொடுத்து பேசுங்க. நீ என்ன பேசினாலும் வந்து சீமானை தவிர்க்க முடியாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல்ல.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைப்பில் இருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அம்மா அவர்கள். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா, சந்தோஷமா இருக்கான்.
அம்மா, வருண் ஐபிஎஸ் அவர்கள் வந்துட்டு ஐபிஎஸ் மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லி seeman அவர்கள் சொல்லியிருந்தாரு.
ம்
அதே போல இப்ப முக்தார் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, seeman வந்து ஒரு அரசியல்வாதி, அவர் வந்து அரசியல்வாதி மாதிரியா பேசுறாரு, தெருப்பொறுக்கி குப்பை அப்படின்லாம் ரொம்ப விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
யாரு?
முக்தார்.
முத்த. ஐயோ, அதை எச்சு பறிக்க நாய் அதா? அது ஒரு வாங்கி தின்னி நாய் அது. அது வந்து எல்லாரும் பிச்சை எடுக்கிற நாய் அது. முத்தாருன்னு சொன்னால ஒரு கேவலங்கெட்ட ஒரு மனுஷன். அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவரோட பிழைப்பை நடத்தணும், அவரை பிழைக்கணும். யாரு காசு கொடுக்குறாங்களோ அவங்க காலில் போய் விழுந்துருவாரு. எந்த கட்சி காசு கொடுக்குறோ அந்த கட்சி காலில் விழுந்துருவாரு. ஆனா அவர்களுக்கெல்லாம் டார்கெட் யாருன்னு கேட்டா நம்ம லண்டன் seeman தான். சீமானா தரைக்குற பேச. அதுல வந்து முத்தார் இருக்கான் பாருங்க, சத்தியான பைத்தியக்காரன், எச்சக்குடி பையன் அவன். அவன் கூட ஒரு குரூப் ஒன்று இருக்கு பின்னாடி வந்து, அவன் கூட வந்து நாலஞ்சு பேர் இருக்கானுங்க, எல்லாமே வாடகை வாய் தான். ஏற்கனவே முத்தார் வந்து செருப்படி வாங்கிக்கிட்டான். நம்ம கட்சியில உள்ள சின்ன பையனை அழைச்சிட்டு போய் தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்டு இல்லாத பிரச்சனை பண்ண வாங்கி கட்டிக்கிட்டான். அப்ப கூட திருந்தலையாடா நீ, இன்னும் திருந்தலையாடா? ஏன்னா எப்படி ஐயோ, உன்னை உன் பேர் சொல்லவே அசிங்கமா இருக்கடா முத்தாரு. ஆ, யாரா குப்பை? ஏண்டா குப்பையில கொடுக்குற கேவலமான ஒரு நரவல்னா அது நீ தான். குப்பையாச்சும் அள்ளுவாங்க, அந்த இதை போய் மலத்தை அள்ளுவாங்களா? குப்பையில கிடக்குற மலம் தான் நீ முத்தாரு. நீ வந்து உனக்கு அரசியலுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, தகுதி இல்லை. உனக்கு காசுக்காக நீ கூலிக்கு மாரடிக்கிற ஒரு கூலிக்காரன் நீ. நீ வந்து ஒரு எச்சி பொறுக்கி நாய், நீ எச்சி குடி நாய். உனக்கு வந்து சூர்யா ஒருத்தர் இருக்கிறான் சொம்படிக்கிறதுக்கு உன் கூட. அவனுக்கு வந்து யார் எங்க போனாங்க? ஏன்னா உங்களுக்கு வேற வேலை இல்லைன்னா அந்த அரசியல்ல எவ்வளவு நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, நாட்டுல எவ்வளவு அநியாயம் நடக்குது, எவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்க, வெள்ளத்துல மக்கள் கஷ்டப்படுறாங்க, மழை தண்ணியில நின்னுகிட்டு இருக்க வீடு இல்லாம கஷ்டப்படுறாங்க. அதற்கெல்லாம் ஒரு ரெண்டு வார்த்தை பேசினா மக்களுக்கு சந்தோஷமா இருக்குமா?
கண்டிப்பா.
அதை விட்டுவிட்டு யார் எங்க போனாங்க, இருட்டறைக்கு யார் போனது, இருட்டறைக்குள்ள அந்த புடவை தொங்குது, அது யாரோட புடவை, அது யாரோட முந்தானி, இந்த ஜாக்கெட்டை தூக்கி பார்த்து எந்த சைஸ் இது, இது யார் போட்டிருப்பா, இந்த மாதிரி கற்பனையில வாழ்ற நாய் இவனும் சரி. அந்த திருச்சி சூர்யா அவனுக்கு வெக்கமான சூடு சொன்னா வயசுல சின்ன பையன் அவன். சூர்யாங்கிற வந்து என் பையனோட சின்ன பையன்தான். ஆனா இந்த வயசுக்கு இவ்வளவு ஒரு அநாகரிகமான வந்து அது அரசியல் கிடையாதுப்பா. முத்தாரும் சரி, நம்ம சூர்யாவும் சரி, இவர்கள் எல்லாம் செய்வது வந்து அரசியல் கிடையாது, பிழைப்பு, வயிற்று பிழப்புக்கு. இந்த ரோட்ல வந்து அதை நம்ம இதை சொல்லக்கூடாது, ஒரு நேரத்தை சவுக்கு வச்சு அடிச்சுக்குவாங்க. அதை கூட இப்போ வர்றதில்லை, யாருமே இல்லை, அதை வலிக்காது அவங்களுக்கு.
ம் ம்
ஆனா வலிக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்க அவங்க. அதே போல இவர்கள் வந்து இவங்களுக்கெல்லாம் வலிக்காது. ஏன்னா இவனுக்கு வந்து ஒரு ஈத்திர பயலுங்க, அவனுங்களாம் உழைச்சி சம்பாரிச்சவங்க. அவர்கள் கூட அவர்களுக்கு அந்த ஜாட்டியோட அவங்க கூட மரியாதை கொடுப்போம் நாங்க. அவர்களை கூட பார்த்தோன்னா பாவப்படுவோம், ஐயோ இவ்வளவு பெரிய ஜெட்டி ஜாட்டியை வச்சு அடிச்சுக்கிறாரே அப்படி சொல்லிட்டு இறக்கப்படுவோம். அவங்க கூட முழுசா பேண்ட்டை போட்டிருப்பாங்க, அரை சாட்டெல்லாம் போட்டுற மாட்டாங்க. இந்த நாய்ங்க இருட்டறையில போய் உக்காந்துக்கிட்டு பொம்பளைய வச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு கஞ்சா அடிச்சுக்கிட்டு சிகரெட் அடிச்சுக்கிட்டு கீழ்த்தரமான செயல்ல ஈடுபட்டுக்கிட்டு இவங்க வந்து யாரை பத்தியும் பேச தகுதியற்றவங்கம்மா இவங்கெல்லாம். இவங்களை பத்திலாம் பேசுறதே வேஸ்ட்டுமா, இவங்களை பத்தி பேசக்கூடாது.
ம் ம்.
ஏன்னா அவங்க பேரெல்லாம் சொன்னாலும் நம்மளுக்கு அசிங்கம். இவன் திருச்சி சூர்யா இருக்கானா, அவனுடைய வரலாறு வந்து அவனுக்கு தெரியும். அவன் வயசுக்கு அவன் குடும்பம் நடத்துறதுக்கு லாய்க்கு இல்லை, பாவம் மனைவி ரொம்ப பாவம், நல்ல பொண்ணா இருக்கும். ஆனா இந்த மாதிரி அயோக்கிய பயல்களுக்கெல்லாம் நல்ல பொண்ணுங்க தான் மாட்டிக்கும். நல்லவர்களுக்கு வந்து நல்லவர்கள் மாட்டுறது கஷ்டம். இந்த மாதிரி அயோக்கிய நாதாரி திருட்டு பசங்க, பொறுக்கி பசங்க, மொல்ல மாதிரி முடிச்சவைக்கு சந்து முறையில மூத்தர சந்துல அடி வாங்குறவனுக்கெல்லாம் நல்ல பெண்களா வந்துடும். அந்த பெண்களோட வாழ்க்கை பாழாயிடும், இவனுங்க பிள்ளைங்களோட வாழ்க்கை பாழாயிடும். அந்த பிள்ளைங்க போய் ஸ்கூல்ல போய் உங்க அப்பா பேரை சொல்லுன்னா திருச்சி சூர்யான்னு சொல்ல முடியாது, மெதுவா சொல்லும்.
அப்படி சொல்லுமே ஒழிய சத்தமா சூர்யான்னு சொல்ல முடியாது. சொன்ன அந்த பிள்ளைங்களோட மரியாதை குறைஞ்சிரும். அந்த மாதிரி கேவலமா இருக்கான். இவனு இவனோட வரலாறெல்லாம் டெல்லி சட்டமன்றத்திலேயே வந்து சிரிச்சு போச்சு. அந்த அது எதுக்குப்பா அந்த அம்மா பெண்ணுதான், அந்த அம்மாவோட இருந்து பெரிய படங்கள்லாம் வெளியில வந்து அதோட தான் அந்த அம்மாவுக்கு மரியாதையே போச்சு. இவர் வந்து திருச்சி சூர்யா நல்ல ஆள் தான், போல்ட்டா பேசுவாரு. ஒரு பெத்த பிள்ளை அடக்க துப்பு இல்லையே, என்ன சார் இப்படி விட்டுட்டீங்க? திருச்சி சிவா சார் அவர்களை நீங்க என்ன பண்றீங்க? உங்க பிள்ளைய பெத்து புறம்போக்கா விட்டுட்டீங்க. அது புறம்போக்கு நிலம் மாதிரி யாரு வேணா விதைக்கலாம், யாரு வேணா நடலாம், யாரு வேணா அறுவடை செய்யலாம், யாரு வேணா நைட்ல வந்து படுத்து தூங்கலாம் மாதிரி உங்க புள்ள சுத்துறான். அவன் வந்து சேர்ற இடமும் சரி கிடையாது. அவன் ஒரு எச்சி குடி கூட போய் சேர்ந்திருக்கான். அவனை அவனோட வந்து பேசாதீங்க. அந்த பொறுக்கி நாய செருப்பை கழட்டி அடிச்சா கூட அவனுக்கு திருந்த மாட்டான். முத்தார் திருந்தவே மாட்டான். முத்தார் இருக்கிற பொழப்பு இல்லம்மா.
சார் அதே போல வந்து seeman அவர்கள் சொல்லியிருந்தாரு, ஐபிஎஸ் வருண் அவர்களை வந்துட்டு நீ வந்து அரசியல் பேசுற மாதிரி இருந்தா ஐபிஎஸ் உடைய கலட்டி போட்டு நீ வந்து அரசியலுக்குள்ள வந்து அரசியல் பேசு அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு.
ஆமா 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 ஆமா
அதற்கு அவர் முக்தார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதெல்லாம் வந்துட்டு ஒரு பொறுக்கி பேசலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆஹ் அதாவது பொறுக்கிங்கிறது வந்து முத்தார் தான். ஒரு பொறுக்கி எப்படி பேசுவான்னு முத்தாருக்கு தான் தெரியும். அதனால வந்து இவருக்கு யாரை பார்த்தாலும் பொறுக்கியாவே தெரியும். முத்தார் பையன் இருக்கானே, அந்த பயலுக்கு வந்து யாரை பார்த்தாலும் வந்து பொறுக்கியா தான் தெரியும். ஏன்னா அவன் வந்து நல்லவன் கிடையாது, அரசியல் புரிதல் கிடையாது, அரசியல் நாகரிகம் கிடையாது. seeman அண்ணன் என்ன பேசினாலும் அவனுக்கு தப்பாவே தான் தெரியும்.
ம் ம்
அப்ப எவ்வளவு ஒரு முட்டா பைய பாருங்க. நீ வந்து ட்ரெஸ்ஸை கேட்டு வான்னு ட்ரெஸ்ஸை கேட்டு அம்மனமாவான்னு நான் சொன்னார் அவரு. நீ வந்து ட்ரெஸ்ஸை போடாத அம்மனமா வா அப்படின்னு கூப்பிடல. நீ போட்டிருக்க காவல்துறையோட உடைய கழட்டிட்டு கட்சி வேட்டியை கட்டிட்டு வான்னு சொன்னாரு. போன காணொலியே நான் சொல்லிட்டேன், அப்படிதான் சொன்னாரு. அதை கூட புரிஞ்சு கொள்ள முடியாத முத்தார் முட்டா பையன் அவன் வந்து குறை மாசத்துல பிறந்திருப்பான்னு நினைக்கிறேம்மா. குறை மாசத்துல பாவம் அவங்க அம்மா தாய்ப்பாலை குடிச்சான் கழுத பாலை குடிச்சான்னு தெரியல.
ம் ம்
இவன் பிறந்தப்ப பேய் மாதிரியே பிறந்திருப்பான். அவன் அவங்க அம்மாவுக்கு பாலே சுரந்திருக்காது, கழுத பாலை வாங்கி ஊத்தி விட்டுருக்கோம். அதனாலதான் வந்து இப்படி சுத்துறான். அவன் அவன் மானங்கட்ட ஈத்துற அவனுக்கு மூளை இல்லாதவன். அவன் வந்து பேசணுங்கிறதுக்காக பேசுவான். ஒரு ஆயிரம் ரூபாய் இப்ப திமுக அடிச்சிருக்கோம். ஐயய்ய, இந்த திராவிட மாடல் யாரை யாரையோ விட்டு பாக்குதுமா. இந்த வடிவேல் படத்துல காட்டுற மாதிரி சட்ட செயலாளர், வட்ட செயலாளர், வண்டு முருகன் எல்லாரையும் அனுப்பிட்டு.
ம் இப்ப முக்தார் கூட அவங்க அனுப்புனதான் சொல்ல வரீங்களா?
ஆமா, முத்தாரு திமுக ஆளு, திருச்சி சூர்யா திமுக ஆளு, இன்னும் ரெண்டு மூணு லேடிஸ் இருக்காங்க வாடகை வாய்கள். அவங்க எலெக்ஷன் டைம்ல கவனிங்க போவானுங்க, பெங்களூர் போவானுங்க. இந்த பக்கம் ஒண்ணு இருக்கு, ஒரு அம்மா இருக்கு ஒண்ணு, இன்னொரு அம்மா இருக்கு, ஒரு அம்மா கருவாட்டு லட்சுமி ஒண்ணு இருக்கு. இவங்களெல்லாம் கூப்பிடுவாங்க. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்தை கொடுத்து பேசுங்க. நீ என்ன பேசினாலும் வந்து சீமானை தவிர்க்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல்ல seeman இல்லாத அரசியல் கிடையாது என்ற நிலை வந்துருச்சு.
தமிழ்நாட்டுல seeman naam tamilar katchi இல்லாத ஆட்சி இல்லை என்று வந்துருச்சு. இதையெல்லாம் பயம். இந்த பயம்தான் அவனுங்களுக்கு. ஒரே பயத்தின் வெளிப்பாடுதான். கூறானுங்க பாத்தீங்களா, மூளைக்கு மூளை என்ன கூறாங்கன்னா பயம்தான். அந்த பயம்தான் அவங்க பேசுறாங்க. போய் எடப்பாடிய பேசுறது தானே, பேச முடியாது, பயப்புள்ள வேற யாரையும் பேச முடியாது. இப்ப இருக்கிறத அண்ணாமலை அடிக்கிறாரு, அண்ணாமலைய கொஞ்சம் பேசலாம், அவரை உடனே உடனே கொடுத்துட்றாரு. seeman வந்து வளர்ந்துட்டு போயிட்டாரு. இருபத்தாறு லட்சம் ஓட்டு, நாற்பது லட்சம் ஓட்டு, ஐம்பது லட்சம் ஓட்டு வாங்கிட்டோம். உறுப்பினர் வந்து மந்த மந்தையா சேர்றாங்க. ஏழை மக்கள் பூரா எங்கள்கிட்ட இருக்கு, விவசாயிகள் எங்கள்கிட்ட வந்துருச்சு. இந்த மானங்கெட்ட தமிழ்நாட்டுல எதுவுமே நல்லா நடக்கல. அதை பத்தி பேசுறா நாயே, நாயே ஈத்துற நாயே, காசுக்கு வந்து எச்ச குடி குடிக்கிற நாய்.
அதே போல seeman குடும்பம் நடத்துறதுக்கும் தன்னுடைய மகனை வந்துட்டு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கும் திரள் நிதி வாங்கி தான் seeman எல்லாமே பண்றாரு. தன்னுடைய பிள்ளையையும் மனைவியையும் பாதுகாக்கணும், படிக்க வைக்கணும் அப்படின்னா தான் உழைச்சு தன்னுடைய காசுலதான் எல்லாமே பண்ணணும், மத்தவங்களோட காசை வாங்கி இந்த மாதிரி பண்றது எவ்வளவு பெரிய அவமானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
இது ஒரு நாம் முக்தார் வந்து சொல்லியிருக்காரு seeman அவர்கள்.
யாரு? முத்தாரு.
ஆமா.
ஆ முத்தார் வந்து பெரிய பிசினஸ் மேக்னெட் அவரு.
உம்
அவரு என்னன்னா பெரிய பெரிய ரைஸ் மில் ஓடுது அவருக்கு, பஞ்சு ஆலை ஓடுது. இவர் வந்து மூட்டை தூக்கி சம்பாதிக்கிறாரா?
உம்
டேய் நீ ஏன் வாயை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்க?
உம்
seeman க்கு என்னடா பிரச்சனை? அவங்க அம்மா அப்பாவுக்கு நிலம் இருக்கு, வசதி இருக்கு, மனைவி பணக்காரவங்க, அவங்க அப்பாவோட சொத்து இருக்கு, வருமானம் வருது. அவர் சினிமா டைரக்டரு, சினிமா நடிகர், கதாசிரியர், பாடலாசிரியர், இவ்வளோ பன்முகத்தன்மை உள்ள seeman க்கு பணம் எப்படி வேணா வரணும், சரியா? அந்த அறிவு கூட இல்லாம, சுய புத்தி கூட இல்லாம சீமாக்கு பணம் எங்க இருந்து வருது? seeman க்கு seeman க்கு எங்கிருந்து வருகிறது? பிள்ளைய எப்படி படிக்க வைக்கிறாரு? அவர் மனைவிக்கு எப்படி சோறு போடுறாரு? உனக்கு ஏன்டா உன் பொண்டாட்டிக்கு நீ சோறு போடுறா, உன் பிள்ளைய படிக்க வைடா. அவருக்கு வசதி இருக்கு, வருமானம் வருது, நிறைய வசதி இருக்குமா அவருக்கு. இப்போ seeman அண்ணா வந்து ஒரு அன்னாடம் கட்சி கிடையாது, அவர் வந்து கூலி தொழிலாளி கிடையாது. அவருக்கு வருமானம் வர்றதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்கு. நிறைய நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு, அவர் கதை வசனம் எழுதுறாரு, நடிக்கிறாரு, டைரக்ட் பண்றாரு. அவங்க அம்மாவுக்கு நல்லா இருக்கு. இப்போ வரைக்கும் மிளகா மல்லியிலேருந்து அவங்க அம்மா தான் கொண்டு வர்றாங்க. மனைவிக்கு சொத்து இருக்கு. ஏன்னா ஒண்ணும் இல்லாத முத்தார் மாதிரி அண்ணானு கட்சி அவரு. இல்ல இவன் திருச்சி சூர்யா அவங்க அப்பா வெட்டி விட்டாரு ஊட்ட விட்டு, அந்த மாதிரி seeman வெட்டிக்கிட்டு விட்டாங்களா? இல்லையே. அவரு வசதிமா அவரு. இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் திரள் நிதி திரள் நிதின்னு. எந்த கட்சியில திரள் நிதி வாங்கலாம் போய் பாரு. திரள் நிதியில தான் கொள்ளையடிச்சு லஞ்சம் வாங்கி திரள் நிதி வாங்கி தான் கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சிருக்கானுங்க. ஊழல் பண்ணியே சொத்து சேர்த்தவன் தான் தொண்ணூறு சதவீதம். நீ வந்து நீ ஏ நீ என்ன வேணா சொல்றா, நீ எங்கள் seeman எங்களுக்கு உயர்ந்தவர்.
எங்கள் seeman நாம் தமிழர் கட்சியின் தலைவர். இருபத்தி ஆறாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சராக உட்கார போது எங்கள் seeman தான். சாவுங்கடா சாவுங்கடா, அப்படியே வயிறு எரிஞ்சு சாவணும். நிறைய பேருக்கு வந்து ஹார்ட் ஆபரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். முத்தாரே முத்தாரே உனக்கு இருக்குடி.
இந்த ஆடியோ வீடியோ ஒன்று பாருங்க.
சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
சொல்றீங்க இல்லையா, அது ஒரு அரசியல்வாதிக்கும் பொருந்தும். அதனால seeman வந்து அரசியல்வாதி மாதிரி இல்ல.
ஆ
எவனா தடாரன்னு சொல்லிட்டோம்.
ஆ என்னவா
ப்ராப்பர்ட்டி வாங்கிருக்காங்க யார் மேல? பொண்டாட்டி பிள்ளைகள் மேல, அப்பாட்டி. ஒரு இப்படிதான் பேசணும்னு சொல்றீங்க இல்லையா?
பூ மானம் கட்டவன போதும், இதை பார்த்துட்டேன் அந்த நாய் பேசுறத. ஏண்டா சொத்தை யாரு பேர்ல பொண்டாட்டி புள்ள பேர்ல வாங்க, பக்கத்து வீட்டுக்காரி மேல வாங்குவாங்க.
ம்
அவன் சொல்றான் பாருங்க முட்டா பையன். அதுதான் இவனுக்கு ஏதாச்சும் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைம்மா. அந்த வேற ஒரு கதையை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தான் கொஞ்ச நாள். இப்ப அது நின்று போச்சு. இப்ப அந்த சவுக்கு சங்கரு, இப்ப இவரு திருச்சி சூர்யா, இதுங்கெல்லாம் சவுக்கு சங்கர் பார்த்தீங்களா, அது ஒரு அல்ல கையா மாறிட்டாரு.
ம்
ஆஹ் அவரும் இப்போ ஜோடி சேர்ந்துக்கிட்டாரு. மிரட்டல். திமுக எப்படின்னா, ஒண்ணு பணம் கொடுத்து பணிய வைக்கும், இல்லைன்னா மிரட்டி பணிய வைக்கும். இது ரெண்டு தான் செய்யும். இதை வந்து பணத்துக்கு மயங்கினவங்க மயங்கிடுவாங்க, மிரட்டலுக்கு அடி பண்ணிடுறவங்க அடி பண்ணிச்சிருவாங்க. அது வந்து அந்த மாதிரி தான். அவர்கள் வந்து சுயமா இயக்குறது கிடையாது. நாங்கெல்லாம் வந்து சுயம்புவா சுயமா யாருக்கும் பயப்படாம துணிச்சலா நாங்க பேசுறவங்க. இந்த மாதிரி முத்தாரெல்லாம் வந்து கூலிக்கு மாரடிக்கிறவங்க.
அதே போல சீமானோட அம்மா வந்துட்டு மலையாளி. அப்படி இருக்கும் பொழுது seeman வந்து தமிழ் தேசியத்தை பேசினா ஒரு தமிழராயிட முடியுமா?
ஆஹ் ஆஹ்
ஆஹ் தமிழ் தேசியத்தை பேசினா தமிழரா இருக்கணும், மலையாளியா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆஹ் யாரு? அது முத்தார் தான்.
முக்தார் தான்.
ஆமா, முத்தார் தான் வந்து சீமானோட அம்மா கூட அம்மாவிட்ட போய் பிரசவம் பார்த்தவர். இவர் தான் என்ன பிரசவம் பார்த்து அந்த அம்மா கேரளாவில இருந்து கூப்பிட்டாந்து தமிழ்நாட்டுல உட்கார வச்சு அந்த அம்மாவுக்கு வந்து பிரசவம் பார்த்து seeman அப்படி பிறக்கும் போது கையில வாங்கினவர் இவர் தான். இவருக்கு எல்லா வரலாறு போய் இவங்க வந்து மூட்டை அவுத்து விடுவாங்க. இது சில பேர் எப்படின்னா, நிறைய சின்ன சின்ன பிள்ளைங்க வந்து நம்ம கட்சியில அரசியல்ல இருக்காங்க. அவர்களுக்கு வந்து வரலாறு தெரியாது, வரலாறு தெரியாது. ஏம்மா இது அதான் இந்த ஒன்று சொல்லி சின்ன பிள்ளைங்க எல்லாம் கட்சியில இணையிறாங்கல்ல, அவர்களுக்கு வந்து அரசியல் வந்து புரிஞ்சது. அண்ணனை தெரியும், அண்ணன் பேச்சு தெரியும், அண்ணன் தமிழத்தை பத்தி பேசுறாரு, தமிழர்களை பத்தி பேசுறாரு, தமிழ்நாட்டை பத்தி பேசுறாரு, நிலத்தை பத்தி பேசுறாரு, வளத்தை பத்தி பேசுறாரு. அதுல கவரப்பட்டு பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க. அப்ப அந்த சின்ன பிள்ளைங்க மனசுல வந்து விஷத்தை ஊன்றதுதான் இந்த மாதிரி இந்த மலையாளம், தெலுங்கு, நாடாரு, இவர் வந்து கிறிஸ்தவரு, இவர் முஸ்லீம், யாரா வேணா இருக்கட்டும், எங்கள் தலைவர் seeman, எங்கள் அண்ணன் seeman, என் தம்பி seeman, நாங்க ஏத்துக்கிட்டோம்.
ம்
உனக்கு எங்க உனக்கு எங்க நோவுது சொல்லு.
சரி, இப்ப இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு தனிப்பட்ட நபர் மீது பொய்யான அவதூறு கருத்துக்களை வந்து பரப்புறாரு.
ம் சரி,
அப்படி இருக்கும் பொழுது உங்க கட்சி சார்பா, நாம் தமிழர் கட்சி சார்பா எந்த ஒரு வழக்கு பதிவு ஒரு மேல எடுக்க மாட்டீங்களா? ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்களா?
அதாவது வழக்கு போட்டாக்கா கோர்ட்ல கூப்பிடுவாங்கம்மா. அப்போ காவல்துறைவருக்கு நாலு பேர் வரணும். அப்போ கோர்ட்ல ஜட்ஜி உட்காந்து அவரை கேட்கணும். அந்த அளவுக்கு தகுதி கிடையாது இவனுக்கு.
உம்
இவனுக்காக போய் ஒரு நாலு காவல்துறையும் நாங்க போய் மனு கொடுத்து அதை வாங்கி ஒரு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் படிச்சு நாளை காவல்துறை அனுப்பிச்சு இவனை தூக்கிட்டு வந்து இவனுக்காக ஒரு நாள் கோர்ட்டை நிப்பாட்டி இதெல்லாம் தேவையில்லை.
இல்ல இவருக்காக அப்படின்னு சொல்றீங்க. அப்ப இவரை தொடர்ந்து சூர்யா அவர்களை சொல்றீங்க.
ஆ
இத்தனை பேர் வந்துட்டு அவர் மீது பொய்யான அவதூறு கருத்துக்களை பரப்புறாங்க.
ம்
அப்ப ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாதானே அடுத்தடுத்து வரக்கூடிய ஆட்கள் வந்து இந்த மாதிரி பேச மாட்டாங்க.
இப்ப ஒண்ணு வேணாம், அவதூறு பரப்புறாங்கம்மா. நான் நம்புறேனா?
உம்
நான் நம்புறேனா? நம்பலல்ல. அதே போல உண்மையா நேசிக்கிறவங்க நம்ப மாட்டாங்கம்மா.
உம்
இப்போ நம்மளோட அம்மாவையோ அப்பாவையோ அண்ணனோ தங்கையோ நம்ம பொண்ணை பத்தி நம்மளுக்கு தெரியும். ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுவாங்க, ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க. நம்ம என்ன சொல்லுவோம்? என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும், என் மனைவியை பத்தி எனக்கு தெரியும் சொல்லுவோமா இல்லையா? அதே போல எங்கள் அண்ணனை பத்தி எங்களுக்கு தெரியும், எங்கள் தலைவரை பற்றி எங்களுக்கு தெரியும். கவலைப்பட வேண்டியது நாங்க, வருத்தப்பட வேண்டியது நாங்க. இந்த காசை வாங்கினோமா, போனியா, கோழிக்கறி வாங்கினியா, ஆட்டு இறைச்சி பிரியாணி வாங்கினியா, கோட்ரு வாங்கினியா, போய் அந்த ரூம்ல உட்காந்து அடிச்சே தூங்கு. முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு இந்த இன்னைக்கு ஒரு கண்டென்ட் பேசிட்டேன், எப்படி இருந்தாலும் ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா கொடுத்துருப்பாங்க இவன், அவ்வளோதான் பொறுமானம். இந்த முத்தாருக்கு வந்து ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா திமுக கொடுத்துருக்கோம். நாளைக்கு காலையில போய் நிற்பார், அண்ணன் நேற்று நான் பேசிட்டேன்னா ஒரு ஐநூறுரூவா கொடுங்க, நாளைக்கு நானூறுரூவா கொடுப்பாங்க.
என்ன இவ்வளவு கம்மியா சொல்றீங்க? இவ்வளவுதான் கொடுத்திருப்பாங்களா?
அவன் வாய் வாடகை வாய் தானேம்மா, வாடகை அவ்வளோதானே கொடுப்பாங்க. இவன் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதி கிடையாது, பெரிய கருத்தியல்வாதி கிடையாது.
உம் உம்
இவனை நாங்கள் அடிக்கிறதுக்கு சத்தியம் தொலைக்காட்சியில் வாசல்லன்னு இவனை அடிக்க போனோம்.
உம்
இவன் ஓடி ஒளிஞ்சான் தான், அன்னைக்கு ஓடி ஒளிஞ்சான். இந்த சஃபாரி மட்டும் வாடகைக்கு வாங்குறான்னு சஃபாரி வச்சிருக்கான், வாடகைக்கு வாங்கி வாங்கி போட்டு வர்றான்.
உம்
அந்த வாடகை காசு திமுக தான் கொடுக்கும். இவங்க வந்து என்ன வேணா பேசட்டும், நாங்கள் நம்புறோம்மா, நாங்க நம்புறோம். நம்ம தெய்வத்தை வந்து அடுத்தவங்க குறை சொன்னா நம்ம வந்து மதிப்பு குறைக்க மாட்டோம் இல்லையா? நம்ம வந்து நம்ம குலதெய்வம் குலதெய்வம் தான், நம்ம அம்மா அம்மா தான். அடுத்தவங்க குறை சொல்றதால அம்மா சின்னம்மா ஆயிட மாட்டாங்க, அப்பா சித்தப்பா ஆயிட மாட்டாரு. இவன்லாம் சித்தப்பனுக்கு பிறந்தவன், இவனுங்கெல்லாம் அப்படிதான் பேசுவானுங்க. நாங்கெல்லாம் சுயமா வந்து முடிவெடுக்கிறோம். நீ என்ன வேணா கருத்தில சொல்லு, உன் கருத்தில எதுவும் பலிக்காது ராஜா, பலிக்காது.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. திமுகவை சேர்ந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசியிருக்காரு. அது நாம் தமிழர் கட்சியை சார்ந்து seeman அவர்களும் ரொம்ப வன்மையா பேசியிருக்காரு. என்னன்னா, தமிழ்நாட்டோட பி டீம் அப்படின்னும் பிஜேபி வந்துட்டு தமிழகத்துல இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எல்லாம் சுரண்டிட்டு போயிட்டு வடநாட்டுல வந்து வைக்கிறாங்க, அதற்கு துணை நிற்கக்கூடிய கட்சி வந்துட்டு நாம் தமிழர் கட்சி.
ஓ
அதே போல தொடர்ந்து அதிமுக பிஜேபி வந்துட்டு விமர்சிக்க மாட்டாங்க, திமுகவே தொடர்ந்து தொடர்ந்து seeman அவர்கள் வந்து விமர்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஆ பார்த்தேன்.
உம்
நானும் கிருஷ்ணமூர்த்தி அண்ணனும் ஒரே ஊர் தான்.
ஒரே ஏரியா தான். நானும் வண்ணாரப்பேட்டை, நானும் அவர் ஒரே பேஜ் தான் படித்தது. ஒரே ஸ்கூல், தமிழ்நாட்டு ஸ்கூலில் தான் படித்தேன். அவரும் அதில் தான் படித்தார். அதனால் வந்து நான் அண்ணன் பேசினா ரசிப்பேன் ரசிப்பேன்.
ம். இதெல்லாம் ரசிக்கிறீங்களா உங்க கட்சியில?
ரசிக்கிறதுன்னா அவருடைய அந்த பேச்சு திறமை. சில காமெடி எல்லாம் ரொம்ப அசிங்கமா பேசுவாரு, ஆனா கீழே இருந்து விசில் அடிப்பாங்க.
ம்.
இவர் வந்து ஏற்கனவே கைது பண்ணி இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை கட்சியை விட்டு தூக்குனாங்க.
ம், ம்.
ஒரு ஒன்றரை நாள் தூக்குனாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நாள் மறுநாள் பாதி நாள் தூக்குனாங்க. ஒன்னே முக்கால் நாள் அவர் ரொம்ப சேர்ந்துட்டாரு போய். ஏன்னா அவர் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவ்வளோதான் பேச தெரியும், அப்படிதான் பேசுவாரு. அவர் வந்து இப்போ அவரு பேசுனதை வருத்தப்படலை நாங்க. ஏன்னா அவர் வந்து காமெடி பேசுவோம், அவர் அவர் வந்து காமெடியா தான் பேசுவாரு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து அரசியல் வந்து பேச மாட்டார் எப்பவுமே. அரசியல் கருத்தோ தமிழ்நாட்டினுடைய கருத்தோ மக்கள் கருத்தோ அவர் பேச மாட்டார். அவர் பேசுறதெல்லாம் வந்து சொம்படிப்பார். என்ன சொல்லுவாருன்னா ரொம்ப செக்ஸா பேசுவாரு. காமெடிங்கிற பேர்ல ரொம்ப தரைக்குறைவான ஒரு வார்த்தைகள்லாம் சொல்லுவார். அதெல்லாம் வந்து கேட்க வெக்கமா இருக்கும்.
ம், ம், ம்.
அவர் காது கூசும் நம்மளுக்கு. ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசுவாரு. இந்த மாதிரி பேசிதான் வந்து குஷ்புவை பேசி நம்ம ராதிகாவை பேசிதான் உள்ள போனார் மனுஷன். இப்போ கொஞ்சம் அடக்கியிருக்காரு அந்த வார்த்தையெல்லாம்.
ம், ம்.
இப்போ வந்து இன்னைக்கு போய் பேசியிருக்காரு, ரொம்ப நிறைய பேசியிருக்காரு. இதுல வந்து நம்ம சீமானனை தாக்குனதை விட அவங்க தாத்தா அவங்க தாத்தா கலைஞர் அவரை பத்தி பேசினாரு பாருங்க. ஒன்றரை நாள் பேசியிருக்காரு மனுஷன். என்ன சொல்றாருன்னா தமிழ்நாடுன்னு பேர் வச்சது இவங்க கலைஞர் தாத்தாவாம். அதுக்கு முன்ன தமிழ்நாடு பேர் இல்லையா.
ம், ம்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து கோமணமே இல்லாம தெரிஞ்சாங்களாம். இவர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு, அவங்க தாத்தா கலைஞர் தான் போய் தமிழனுக்கெல்லாம் கோமணம் கட்டி விட்டாராம். அதுக்கு முன்ன எல்லாம் திறந்துக்கிட்டு தான் அலைஞ்சானுங்க. இவர் சொல்றாரு தமிழ்நாட்டு பெண்களுக்கு வந்து கொண்டா போட தெரியாதான், பிரா போட தெரியாதான், கருணாநிதி தான் போய் பிரா போட்டு விட்டாராம். என்னடா இவருக்கு அரசியல்? அவர் சொல்றாரு டிவினா என்னன்னே தெரியாது, வண்ண தொலைக்காட்சி பெட்டியை கொடுத்தது எங்க தாத்தா கலைஞர், மின்சாரத்தை கொடுத்தது எங்கள் தாத்தா கலைஞர், மக்களுக்கெல்லாம் ரேஷன் கடையில சர்க்கரையை கொடுத்தது எங்கள் தாத்தா கலைஞர், எல்லோருக்கும் இலவச அரிசியை கொடுத்தது எங்க தாத்தா கலைஞர், முத்தான பிள்ளைகளை பெத்துக்குடு சத்தான உணவை தருகிற கொடுத்தது எங்கள் தாத்தா. ஏண்டா இதையெல்லாம் சொன்னிய, தாத்தா முத்து முத்தா மூணு ஊர்ல புள்ள பெத்து வச்சிருக்காரு, அதை சொன்னியா கிருஷ்ணமூர்த்தி? என்ன என்னென்ன சொல்லும் போது வரலாறு சொல்லும் போது கரெக்டா சொல்லணும். அதாவது பாதி தமிழ்நாட்டையும் பாதி ஆந்திராவை கலக்கக்கூடாது. தமிழ்நாடுனா தமிழ்நாடு லெவல்ல பேசணும். உங்க தாத்தா கலைஞர் வந்து முதல் முதல்ல அவர் செஞ்ச ஊழலே வந்து சர்க்கரை ஊழல் தான். அந்த வெள்ளை சர்க்கரையை பத்தி இவர் பேசுறாரு. ஊழல்லையே ஊழல் விஞ்ஞானி யாருன்னு கேட்டா கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். முதல் முதல்ல ஆறாக ஓடிய ஆறு கூவம் மாறியது கலைஞரால் தான். நான் கருணாநிதினு சொல்ல விரும்பல, ஏன்னா எங்க அப்பாவோட வயசு அவரு. கலைஞரால தான் கூவமாறன்னு பேர் வந்துச்சு. அந்த கூவமாத்த தூர்வாடுறதுக்கு பணத்தை வாங்கி அதுல முதல்ல இருக்கு நிறைய பணம் ஒதுக்கீடு பண்ணிட்டாரு. அதுல முதல்ல இருக்கு அந்த கூவத்தை சுத் சுத்தம் பண்ணுனா முதலைகள் எல்லாம் ஊருக்குள்ள போய் மக்களுக்கு ஆபத்துன்னு பெரிய ரீலா சுத்தி பெரிய அமௌண்ட் ஆட்டைய போட்டது உங்க தாத்தா கலைஞர். சர்க்கரை கடைக்கு வரும் பொழுது ஆயிரக்கணக்கான சர்க்கரை, லட்சக்கணக்கான சர்க்கரை மூட்டை ஆட்டைய போட்டது இவங்க தாத்தா கலைஞர். அப்போ கேக்குறாங்க, என்ன சர்க்கரை எல்லாம் எங்கப்பா, கணக்கு வழக்கு வரலையே. சர்க்கரை எல்லாம் எறும்பு தின்று விட்டது ஐயா. சரி, சர்க்கரை எறும்பு தின்னுடுச்சு, அந்த சாக்கையாச்சும் கொண்டாந்து கொடு, மிச்சம் மீதி இருக்குல்ல அந்த கோமணத்தை வரைக்கும் உருவிடாத, அந்த சாக்கை கொண்டாந்து கொடுன்னு கலைஞர்கிட்ட கேட்கும் பொழுது, ஐயா எறும்பு வந்து சர்க்கரையை திங்கும் போது சாக்கை வந்து கரையான் திங்காதா, கரையான் தின்னுடுச்சு. அப்படியாப்பட்ட மகா ஊழல்வாதி உங்கள் தாத்தா கலைஞர். சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு தெரியல. டிவி இலவசம் தரேன்னு சொன்னாரு, அதை பெருமையா சொன்னார் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. அண்ணா பதினாலு இன்ச்சு டிவி கொடுத்தாருன்னா கொடுத்துட்டு கேபிள் டிவி கனெக்ஷன் பூரா சன் டிவில வந்து வாங்கினாங்கண்ணா. ஊரு பூரா கேபிள் டிவி கனெக்ஷன்ல கொள்ளையடிச்சது கலைஞர் கருணாநிதின்னா. அந்த டிவி வந்து மூணு மாசம் ஓடிடுச்சுன்னா, மூணு மாசம் கழிச்சு புதுசா டிவி வாங்கின மக்கள் பூரா பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுத்து டிவி வாங்கினாங்க. அந்த டிவி வெடிச்சிருச்சு ஒரே மாசத்துல.
ம், ம்.
அதற்கப்புறம் அந்த கேபிள் டிவி பூரா சன் டிவி, சன் டிவி தான் கேபிள் டிவி. அப்போ இவங்க தான் சன்னு தான் எல்லாத்துக்குமே சன்னு, இவங்களும் இவங்க சன்னும் தான் எல்லாத்துக்கும். அந்த மாதிரி வந்து டிவியில மகா ஊழல் பண்ணது உங்கள் தாத்தா கலைஞர் அண்ணா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. இது முடிஞ்சுதா? அப்புறம் அவர் சொல்றாரு, பெண்களுக்கு வருஷத்துல ஒரு முறை புடவை கொடுத்தது எங்க தாத்தா கலைஞர். ஏன் அதுக்கு முன்ன பொம்பளை எல்லாம் என்ன மாறாப்பு போடாம முண்டமா அலைஞ்சாங்களா? எங்க தா எங்க பாட்டி பூட்டிய காலத்திலே மாறாப்பு மூடிக்கிட்டு தான் பிறந்திருந்தாங்க கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. ரேஷன் கடை புடவை யாருன்னா கட்டினா ரேஷன் கடை புடவைன்னு வாங்குவாங்கம்மா. ஒரு வேட்டி, அந்த வேட்டி நாலு முளை வேட்டி, மூணு முழம் தான் இருக்கும். இழுத்த கட்டினா இது வரைக்கும் வேட்டி இருக்காது. கலைஞரோட ஐடியாவை பாருங்க, முன்னாடி திறந்தா எவனும் கட்ட மாட்டான். அதுக்காக மூணு முளை வேட்டியை கொடுத்தது கருணாநிதி, நாலு முழம் புடவை கொடுத்தது கருணாநிதி. அந்த புடவையில எல்லாரும் என்ன பண்ணாங்க தெரியுமா? காணொளி இருக்கு, வயல்ல பருத்தியோ உளுந்தோ விளைவிக்கும் போது அந்த பறவைகள் எல்லாம் கொத்துதுன்னு அந்த வயலை சுத்தி அந்த ரேஷன் கடை புடவை கட்டி வச்சிருந்தாங்க.
ம், ம், ம்.
மேல வந்து ஓலை ஒழுவும் போது அந்த ரேஷன் கடையை பட்டி புடவை வந்து கட்டி வச்சிருந்தாங்க. சில வீட்டுல குழந்தைக்கு தொட்டி கட்டி போட மாட்டாங்க, அது கீழே அந்த மூத்திர தண்ணி உழுவுறத பிடிக்கிறதுக்கு வச்சிருப்பாங்க.
தொட்டி கட்ட மாட்டாங்க. தொட்டிக்கு கீழே வந்து குழந்தைங்க யூரின் போனா பேம்பஸ் எல்லாம் இல்லை இல்லையா, அந்த புடவை மடிச்சு நாலா மடிச்சு சாக்குக்கு பதில் போட்டிருப்பாங்க.
ம் ம் ம்
இப்படித்தான் அவங்க தாத்தா கலைஞர் கொடுத்த புடவைய பெண்கள் உபயோகிச்சாங்கன்னா கரண்ட் இலவசமாக கொடுத்தார் கொடுத்தாரு. வந்து எல்லாம் என்ன சொல்றேன்னா, விவசாயிக்கெல்லாம் கரண்ட் இலவசம். விவசாயி பூரா கரண்டை கொண்டு வயல்ல என்ன பண்ணுவான், போய் எல்லாம் மோட்டார் வாங்கிட்டான். தண்ணி இறைக்கிற மோட்டார் பம்பு, மோட்டார் பம்புல இலவச கரண்ட் ரெண்டு மணி நேரம் விடுவாரு. மிச்சம் வந்து இருபத்தி ரெண்டு மணி நேரம் கரண்ட் காசு கட்டினது எங்க விவசாயி. சரியா? இதை வச்சு ஒரு ஊழல் பண்ணாரு, மகா ஊழல், மெகா ஊழல். அந்த மோட்டார் இருக்கு பார்த்தீங்கன்னா அதுல கமிஷன். தண்ணி இறைக்கிற மோட்டார் தெரியுமா உங்களுக்கு?
ம் ம் தெரியும்.
அந்த அதுல வந்து மெகா ஊழல் பண்ணது உங்கள் கலைஞர் தாத்தா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அண்ணா. இந்த மாதிரி பெரிய பெரிய ஊழல்லாம் பண்ணாரு. பாலம் போடணுமா, பாலத்திலே ஊழல். ரோடு போடணுமா, அதிலே ஊழல். ரேஷன் கடையா, அதுல ஊழல். மின்சாரமா ஊழல். விவசாயமா ஊழல். ஊழல் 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 செய்த கலைஞர் தான் உங்கள் தாத்தா கலைஞர். என்னன்னா என்னன்னா நீங்களும் நானும் வண்ணாரப்பேட்டையில இருக்கோம். வண்ணாரப்பேட்டையில ஏழை மக்கள் அதிகம், மீனவர்கள் அதிகம். மக்கள் எல்லாம் ஒரு இடத்துல அப்படி கூடி வாழ்ந்தாங்கம்மா. நம்ம ராயபுரம் வண்ணாரப்பேட்டை பக்கம் பாத்தீங்கன்னா மீனவர்கள் அதிகமா இருப்பாங்க. நம்ம நிறைய குடிசைவாசிகள் எல்லாம் காலையில எந்திரிச்சு உட்காந்து அக்கா அண்ணி மாமா மாமின்னு பாட்டு பாடி பேசிக்கிட்டு கும்பலா இருப்பாங்க. பூரா பேரையும் குடிசை மாற்று தரேன்னு குடிசை மாற்று வாரியம் தரேன்னு சொல்லி மக்களை பூரா அப்புறப்படுத்தி அந்த இடத்த பூரா ஆட்டைய போட்டது கலைஞர். பத்துக்கு பத்து வீடு கட்டி கொடுத்து அதுக்குள்ள சிறை வச்சது இந்த கலைஞர். அந்த மீனவர்களுக்கு வாழ்வாதாரத்தை இழந்தது இந்த கலைஞரால தான்.
ம் ம்.
சொன்னாரு, மக்களே என்னை தூக்கி கடல்ல போடுங்க, போட்டாலும் நான் உள்ள போக மாட்டேன், கட்டு மரமாகத்தான் மிதந்து வருவேன். எவ்வளோ உஷாரா சொன்னாரு பாத்தீங்களா? அதாவது நான் எவ்வளோ கடத்தினாலும் எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் நான் கட்டு மரமாக மிதப்பேன், உள்ள போறது நீங்க தான் அப்படின்னு அப்படியே சூசகமா சொன்னவர் கலைஞர். அது மாதிரி கலைஞரோட வரல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து அவர் திமுகவுல வந்து அவர் அப்படிதான் பேசணுமா, அவர் அப்படிதான் பேசணும். ஏன்னா அங்கதானே காசு வாங்குறாரு. அண்ணனுக்கு வந்து வேற எங்கேயும் ஆபீஸ்ல வேலை இல்லை, அவருக்கு வயசாயிடுச்சு, இனிமே அவருக்கு யாரும் வேலையும் தரமாட்டாங்க, இவர் இதை வச்சுதான் ஓட்டணும். அவர் சொல்றாரு, தாத்தா சொன்னாரா அவங்க தாத்தா, முத்தான பிள்ளைகளை பெத்துக்கொடு நான் வளர்க்கிறேன். உடனே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போய் ரெண்டு பிள்ளை பெத்துக்கிட்டாராம். இது கூடயா வந்து கலைஞர்கிட்ட கேட்டு செய்வாரு? ஆச்சரியமா இருந்துச்சு கேட்கும் போது. அப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வாழ்க்கையில ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாம் அவங்க தாத்தா தான் சொல்லி கொடுத்துருக்காரு. இது கூட பிள்ளை பெத்துக்க கூட தெரியாம கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் இருந்திருக்காரு. ஆனா மத்த கதையெல்லாம் ஒக்கனே பேசுவாரு. கலாய் பூசுறது பேசுவாரு, சாணம் பூசுறது பேசுவாரு, மத்ததெல்லாம் பேசுவாரு. ஆனா வந்து இந்த புள்ள பெத்துக்கிற விஷயம்லாம் அவங்க தாத்தாட்ட கேட்டுதான் தெரிஞ்சுக்கிட்டான். இதுக்கு ஒரு கூட்டம் விசில் அடிக்குது.
இதுக்கு ஒரு கூட்டம் வந்து கை தட்டுது. அதாவது அவரோட பேச்சு அப்படிதாம்மா, அவரு கலைஞரோட பேச்சு அதுதான். அப்புறம் என்ன ஒண்ணு சொல்லிடுறேன், கிருஷ்ணமூர்த்தி வந்து காசுக்காக தான் பேசுறாரு. இவர் வந்து எப்படி என்ன சொன்னாலும் எங்கள் சீமானன்னு என்ன வேணா சொல்லிட்டு போங்க, அது அவரோட டார்கெட். அவர் என்ன பண்ணுவாரு, தாத்தா பத்தி பாராட்டும், அப்ப சீமானை பத்தி கொஞ்சம் தரைக்குறவா பேசணும். அப்படி பேசினாதான் ஒரு ரெண்டாயிரம் கூட கிடைக்கும். அது அப்படி பேசலன்னா காசு கிடைக்காது. அப்புறம் என்ன ஒண்ணு, இந்த இன்னும் ஒருத்தன் பேசினல, நீங்க எல்லாம் கத்தி கத்தி பேசுங்க, நான் கத்தியோடு பேசுனேன்னு சொன்னால, அவரும் கிருஷ்ணமூர்த்தியெல்லாம் ஒரே இனம்தான். இவர்களெல்லாம் வந்து வாடகை வாயர்கள். ஆஹ் இவர் வந்து எப்படின்னா, இவர் வந்து வீரன், வீரன் சாப்பிட்டாதான் வீரமா பேசுவாரு. அவனுக்கு வந்து அன்னைக்கு ரொம்ப போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். கலைஞர் உள்ள போயிட்டார், கருணாநிதி கருணாநிதி உள்ள போயிட்டாரு. போனதுனால அவர் வந்து கத்தி கத்தி பேசாம கத்தியோட பேசுறேன்னு சொன்னாரு. நாங்க அவரை மன்னிச்சு விட்டுட்டோம். அவரெல்லாம் ஒரு பெரிய ஆள் கிடையாது, அதை வந்தா பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்கோம்.
நடப்பு அரசியல் பற்றி தெளிவா ரொம்ப விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்மா.